அனைவருக்கும் மதிய வணக்கம். ஆ இந்த ரோடு வந்து நம்ம மணவெளி ரோடு, அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கிற ரோடுன்னு வைங்களேன். இதை வந்து படையில் போட்டாங்க. ஏற்கனவே ஒரு தடவை செஞ்சாங்க, என்னமோ தொடச்சி விட்டுட்டு போனாங்க மண்ணெல்லாம் வாரிட்டு. அதுக்கப்புறம் அப்படியே கடந்தது கிடப்பில். மீண்டும் வந்து இது வந்து படையல் போட்டாங்க. படையல் போட்டு ஒரு ஒரு மாதம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் இதில் கையே வைக்கல. இந்த ரோடு ரொம்ப மோ மோசமாக இருக்குது. இது நேராக சின்ன வீராம்பட்டினம் வரைக்கும் போகணும்னு வைங்களேன். ஓடவழி, மணவெளி, சின்ன வீராம்பட்டினம் முக்கிய ரோடு இது. இந்த ரோட்டில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒருத்தர் விழுந்து அடிபட்டார். இரவு நேரத்தில் சுத்தமாக தெரியாது. இந்த மாதிரி ரோடு இருந்தால் வழுக்காதா, எப்படி இருக்குது பாருங்கள் இது. இதை சீக்கிரம் படையிலோடு நிறுத்தாமல், அதுக்கு அதே மாதிரி தேர்தல் வரும்னு காத்துன்னு இருக்காமல் இந்த ரோட்டை வந்து விரைவில் போடணும். ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது இந்த ரோடு. எவ்வளோ காலமாக இந்த ரோடு இப்படி தான் இருக்குன்னு வைங்களேன். ரோடு முழுவதுமே அப்படி தான் இருக்குது. கொடூரமாக இருக்குது இந்த ரோடு பாருங்கள், எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள். அதாவது படைக்கிறாங்க, அதுக்கப்புறம் அதை கண்டுக்காமலே விட்டுட்டு போயிடுறாங்க. படைச்சி அப்புறம் எதுக்கு படைக்கணும்? படைச்சா விரைவில் ஆரம்பிக்கணும். ஒப்பந்ததாரருக்கு ஒப்பந்தத்தை வேலையை கொடுக்குறீங்க, அதுக்கான பணத்தை கொடுத்தா தான் அவங்களும் செய்வாங்க. நீங்கள் படைச்சிட்டு அவங்களுக்கு பணத்தை கொடுக்காம இருந்தால் வேலை எப்படி ஆரம்பிக்க முடியும்? அதனால் இதை படைக்கிறதுனா இதை வந்து இந்த ரோட்டை வந்து விரைவில் போடணுன்ட்டு கேட்டுக்கொள்கிறேன். இந்த உள்ளார திரும்புகிற இடமும் அப்படி தான் இருக்குன்னு வைங்களேன். வணக்கம், வாங்க வாங்க வாங்க. இந்த புதுச்சேரி கடலூர் ரோடு, இந்த இந்த இடத்துல வந்து பெட்ரோல் பங்க் எதிர்க்க இந்த பள்ளம் இருந்தது. இந்த பள்ளத்தில் வந்து இப்போ கிராவல் கொட்டிட்டு போய்க்கிறாங்க. அந்த கிராவல் கொட்டந்தும் வந்து சமமாக இல்லைன்னு வைங்களேன். அதுலேயே ஏறினா கூட வாகனம் வந்து அப்செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இரு சக்கர வாகனத்தில் போகிறவங்களுக்கு தான் விபத்தே ஏற்படும். இதை சரியாக சமமாக வந்து நல்லா தரமான முறையில் போட்டு விடணும். சும்மா வந்து ஒரு பள்ளம் இருக்குதுன்ட்டு மண்ணை கொட்டிட்டு போயிருக்கிறீங்க, அது அது எவ்வளோ மோடாக இருக்குது, அதில் ஏறினாலே வண்டி வழுக்கின்னு ஊந்துடும். இதை வந்து தயவுசெய்து வந்து இதை வந்து கவனிச்சுட்டு இதை வந்து அதிகாரியோ இல்லை அரசியல்வாதியோ கவனிச்சுட்டு இது இதுக்கான நடவடிக்கை எடுங்க. இந்த கடலூர் ரோடு முழுவதுமே இப்போ வந்து இப்போ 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 தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போட்டாங்க ரோடு. ஆனால் அங்கங்கே சில்ல சில்லையாக இருக்குதுன்னு வைங்களேன். இங்கேருந்து தவளப்பம் வரைக்கும் பாலத்திலலாம், நோனாமுத்து பாலத்திலலாம் வந்து ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது.
அந்த அதில் ஏறினாலே விபத்து விபத்து அதிகமாக மொ முதலிடம் இரண்டாம் இடம் பிடிக்குதுன்னா அது காரணமே வந்து சரியான தரமான ரோடு இல்லாததால் தான். இப்போ தான் போடுறீங்க ரோடு, ஒரு மழையில் பேத்துன்னு வந்துட்டு எல்லா இடத்துலையும் பாருங்கள், அங்கெல்லாம் பாருங்கள் எப்படி அதுக்குள்ளே பேத்துன்னு வந்துட்டு பாருங்கள். இந்த இந்த இப்போ தான் இதை ஒரு நம்ம ஒரு தடவை பதிவு போட்டிருந்தோம், இங்கே விபத்து நடக்குதுன்ட்டு. அதை பேட்ச் பார்த்தாங்க, அந்த பேட்ச் இல்லாமல் அந்த இடம் ஃபுல்லாகவே மறுபடியும் பெரிய பள்ளமாயிடுச்சு. இப்போ அந்த பள்ளத்தில் மண்ணை கொட்டிட்டு போய்க்கிறீங்க. அது கெ கொட்டந்து நல்ல விஷயந்தான், ஆனால் வந்து அதை சரியாக பண்ணிக்கிறீங்களான்னு பாருங்கள். எவ்வளோ மோடாக வந்து நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா இதில் வந்து எப்படி வர்ற வாகனம் வந்து வேகமாக வர்ற வாகனம் அப்படியே துள்ளி குதிக்காதா? இவ்வளோ இவ்வளோ மோடாக போட்டு போய்க்கிறீங்க, வாரி கொட்டிட்டு போயிட்டீங்க. ஏன்னா இந்த கடலூர் ரோட்டை வந்து அங்கங்கே பேட்ச் ரொம்ப பள்ளமாக இருக்குது, அதை வந்து விரைவில் சீரமைக்கணுன்ட்டு உங்களை வந்து இந்த புதுச்சேரி மக்கள் சார்பாக இந்த அரசுக்கும் இந்த பொதுப்பணித்துறை மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஆகிய துறைகளை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். டூ வீலரில் போகிறவங்க எப்படி பயணிப்பாங்கன்ட்டு யாருக்காவது தெரியுதா? தயவுசெய்து அதிகாரிகளை குறை சொல்கிறேன்னு, நீங்கள் காரில் போகிறதால சத்தியமாக உங்களுக்கு இது இந்த விஷயம்லாம் தெரியவே தெரியாது. இந்த மண் எப்படி இருக்குது, அந்த அந்த ரோடு எப்படி இருக்குது, அது அதுக்குள்ளே பேத்துன்னு வந்துடுது. அந்த ரோடு அந்த பக்கமும் போக முடியாமல் இந்த பக்கமும் போக முடியாது. இந்த பக்கம் வந்தால் மண் சறுக்கிடும். அந்த மண்ணெல்லாம் இங்கே தான் இருக்குது. இந்த பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள். இதில் எப்படி பயணிப்பாங்கன்ட்டு கொஞ்சமாவது யோசிங்க. அந்த அரசியல்வாதி அந்த அதிகாரிலாம் காரில் போகிறீங்க, உங்களுக்கு சத்தியமாக இதை பற்றி தெரியாது. இதில் பயணிக்கிற பொதுமக்களோட கஷ்டம்தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு வைங்களேன். உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலைமையில போகும். தயவுசெய்து இதை வந்து விரைவில் வந்து சீரமைக்கணும். இதை பாருங்கள், இதெல்லாம் சுத்தம் பண்ணணும், இதெல்லாம் மண்ணெல்லாம் சுத்தம் பண்ணணும்.